திராவிடம் என்றாலே திருடர்கள் முன்னேற்ற கழகம் தான்.
ஏமா திராவிடத்துக்கும் அதுக்கு என்னம்மா சம்பந்தம்?
திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுங்க, ஒரு உத்தமனை காட்டுங்க, அப்படியே வெள்ளை கை கரங்களை காட்டுங்க, ஊழல் செய்யாத கரத்தை காட்டுங்கள், லஞ்சம் அண்டர் கிரவுண்ட்ல வாங்காத கைய காட்டுங்க.
சும்மா. ஆ ஏன் எங்க முதலமைச்சர் யாரு இல்ல?
திமுக என்னைக்கு இந்த நாட்டுக்கு வந்துச்சோ அப்பதான் ஊழல்லாம் என்னன்னு தெரியும் மக்களுக்கு. நீங்க நல்லா வளர்த்தணும், இந்த நாட்டை நல்லா வளர்த்தணும். ஒரு தாய்க்கு இருக்க கடமை தான் தலைவனுக்கும் இருக்கு. தாயும் தலைவனும் ஒன்றுதான். நீங்க வந்தப்ப என்ன பண்ண, நாட்டை பத்தி மட்டும் சிந்திக்கணும். வரும்போதே பாக்கணும், ரெண்டாயிரம் ஏக்கர் எப்படியாச்சும் ஆட்டையை போட்டுறோம், அஞ்சாயிரம் ஏக்கர் எப்படியாச்சும் ஆட்டையை போடணும். இந்த சிந்தனையிலே வந்தீங்கன்னா மக்களுக்கு என்னடா செய்வீங்க? என்னடா நான் என்ன சொல்றேன், பணம் சம்பாரிச்சுட்டாங்க தம்பி, கோடி கோடியா சம்பாரிச்சாங்க, அது ஒரு பக்கம். உங்க பிள்ளைங்களெல்லாம் செட்டில் பண்ணிட்டீங்க, ரைட்டு. உங்களுக்கு ரெண்டு வீடு மூணு வீடு, சின்ன வீடு பெரிய வீடு நடு வீடு செட்டில் ஆயிட்டீங்க, ரைட்டு. கொஞ்சமாச்சும் மக்களுக்கு செய்யுங்க. ஆயிரம் ரூபாய் இலவசம் கேட்டா ஆயிரம் ரூபாய் தருகிறோமே. அந்தந்த
முப்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்றாரு. அப்புறம் நீ இல்லை இல்லைன்னா
ஆமா கொடுக்கணும். சின்ன பிள்ளைங்க நல்லா பேசும், ஓடும் வேகமா, திறமைசாலி, படிப்பு அதிகம், நம்மளோட ரெண்டு டிகிரி கூட படிச்சிருக்கோம். அப்புறம் திமுக மாதிரி பூரா கிழவனுக்கா கொடுக்க சொல்றீங்களா? எல்லாம் எழுபத்தி ஏழு வயசு, எழுபத்தி நாலு வயசு, எழுபத்தி ரெண்டு வயசு நடக்க முடியலைங்க, கோமாவில இருக்காங்க. இந்த நாடே என்னமோ karunanithi தான் உருவாக்கியது, அவர் கட்டி எழுப்பியது, அவர் தான் கடகால் வெட்டி செவுரு வச்சு கட்டி தமிழ்நாட்டை உருவாக்கியவர் karunanithi அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைண்ட்ல வந்து ஃபுல்லா பிக்ஸ் ஆயிட்டாங்க. திராவிட மாடல் என்றால் mkstalin, திராவிட மாடல் என்றால் உதயநிதி, Tamilnadu என்றால் கனிமொழி.
அம்மா, இப்ப பாத்தீங்கன்னா திமுகல இருக்க அமைச்சர்கள் தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டுல போயிட்டு இருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக என்றாலே திருட்டு உருட்டுதான், திராவிடம் என்றாலே திருடர்கள் முன்னேற்ற கழகம் தான்.
ஏமா திராவிடத்துக்கும் அதுக்கு என்னம்மா சம்பந்தம்?
திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுங்க, ஒரு உத்தமனை காட்டுங்க, அப்படியே வெள்ளை கை கரங்களை காட்டுங்க, ஊழல் செய்யாத கரத்தை காட்டுங்கள், லஞ்சம் அண்டர் கிரவுண்ட்ல வாங்காத கைய காட்டுங்க.
சும்மா. ஆ ஏன் எங்க முதலமைச்சர் யாரு இல்ல?
திமுக என்னைக்கு இந்த நாட்டுக்கு வந்துச்சோ அப்பதான் ஊழல்னா என்னன்னு தெரியும் மக்களுக்கு, லஞ்சம்னா என்னன்னு தெரியும். எந்த அமைச்சர் மேல வழக்கு இல்ல, கலைஞர் karunanithi மேல வழக்கு இருக்கு, அம்மையார் ஜெயலலிதா மேல வழக்கு, உங்க கட்சித பொன்முடியில இருந்து மாசூல இருந்து துரைமுருகன்ல இருந்து வைகோல இருந்து எல்லாரும் மேலேயும் கம்ப்ளைண்ட். யாராச்சும் ஒருத்தராச்சும் நிரபராதினு நிரூபிக்கப்பட்டிருக்கா? இருபது வருடமா கட்சி கேஸ் நடக்குது, இருபத்தஞ்சு வருஷமா கேஸ் நடக்குது. எப்போ இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஊழல் செய்ய தொடங்கிய போதே மாட்டிட்டாங்க.
இருபத்தஞ்சு வருஷமா வழக்கு நடக்குது. ஏன் நடக்குது? உங்க திராவிட மாடல் அப்படியே உருட்டிக்கிட்டு போகுது, டயர் உருட்டுற மாதிரி உருட்டிக்கிட்டு போகுது. ஊழல் நிறைந்த கட்சி தான். என்னைக்கு திமுக வச்சா ஊழல், அண்ணா திமுக இங்கேயும் ஊழல் அங்கேயும் ஊழல், இங்கேயும் திருட்டு அங்கேயும் திருட்டு, இங்கேயும் இருட்டு அங்கேயும் இருட்டு, இங்கேயும் கொள்ளை அங்கேயும் கொள்ளை, இங்கேயும் கொலை அங்கேயும் கொலை, மொத்தத்துல நாட்டுக்கு தொல்லை ரெண்டு கட்சியும். அதனாலதான் சொல்றோம், இந்த ரெண்டு கட்சியை ஒழிச்சிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து ஆட்சிக்கு வரணும்.
<laughs> நல்லா அடுக்கு மொழியில அக்கா பேசுறாங்க. ஓ அப்படியா?
வந்துச்சுன்னா எல்லாரும் உள்ள செய்வோம் என்ன செய்வோம் என்ன
ஆஹ் நீ நீங்க எல்லாம் வந்தா ஒரு அமைச்சர் ஆவீங்க, நீங்க எல்லாம் லஞ்சமே வாங்க மாட்டீங்களோ?
வாங்க கூடாதுன்னா வா, ஏன் வாங்கணும் லஞ்சம்ன்ற?
ஆஹ் பாக்க பாப்போம் பாப்போம்.
மக்களுக்கு வந்து சேவை செய்யதான் நம்ம வர்றோம்.
ஏம்மா உங்களை மாதிரி ஒரு மஞ்ச பைய வச்சுக்கிட்டு அப்பாவை கூட்டிட்டு மகளும் வந்து அண்ணன் அண்ணன் இந்த மேடையில பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க அண்ணேன்னு கேட்டு, அம்மா என்கிட்ட பணம் இல்லைம்மா கொடுக்கறேன் அண்ணே, பஸ்ஸுக்கு மாத்திரம் ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தா போதுண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டு பேசினம்மா பிற்காலத்துல அது அமைச்சராகி அது இன்னைக்கு பல்லாயிரம் கோடிக்கு சொந்தக்காரியா இருக்கா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி பல்லாயிரம் கோடி சொந்தம் எப்படி ஆச்சு?
அது
அஞ்சு ரூபாய்க்கு இல்லாத வந்த அம்மா பல்லாயிரம் கோடிக்கு சொந்தக்காரி ஆயிடுச்சு.
ம் அது என்கிட்ட தான் வந்து கேட்டுச்சு.
அண்ணன் தான் சொல்றாரு.
நான் போட்ட கூட்டத்துக்கு தான், அதிமுக கூட்டத்துல நான் போட்ட கூட்டத்துக்கு தான் வந்து கேக்குது, அண்ணா நகர் கூட்டத்துல.
ஆஹ் அப்புறம் ஆஹ் அப்புறம் இருக்குன்னு அதான் சொல்றேன், இங்கேயும் திருட்டுதான் அங்கேயும் திருட்டு இல்லைங்க தம்பி.
சரியா? அதனால இன்னைக்கு நீங்க இப்படி இருக்கலாம், நாளைக்கு நீங்க அமைச்சர் ஆயிட்டீங்கன்னா நீங்க அப்புறம் எப்படி?
ஐயோ அண்ணன், இப்ப வந்து தேன் எடுக்கிறவன் நக்குவான், தேன் எடுக்கிறவன் ஒரு சொட்டு நக்கி பார்க்கலாம்.
ஆஹ் அப்ப நீங்க ஆஹ்
தேனை கூட்டோட கொண்டு போயிடக்கூடாதுல வீட்டுக்குள்ள. ஆத்த பார்த்தா ஐயோ தண்ணி வரலையே, இந்த ஆறு எப்படி எங்களுக்கெல்லாம் வயிறு எரியுது, ஐயோ இப்படி துந்து போய் கிடக்கே. ஒரு நேரத்துல எங்க அக்காட்ட சொல்லுவான், ஜீவா நம்ம எல்லாம் இந்த ஆத்துல எப்படி ஜீவா குளிப்போம், இங்கெல்லாம் நீச்சல் அடிப்போம்ல, மீனெல்லாம் பிடிப்போம்ல, எல்லாம் பேசிக்குவோம். இன்னைக்கு போய் பார்த்தா கோரமண்டி கிடக்கு. அப்ப அந்த ஆறு வீணா போனதுக்கு காரணம் இந்த ரெண்டு கட்சி. மலை போய் பார்த்தா முன்னாடி வந்து இருக்கு மலை, பின்னாடி பார்த்தா டொக்கா இருக்கு. பூரா சுரண்டிட்டான் சுரங்கப்பாதை மாதிரி. அதை பார்த்தா வயிறு எரியுது. அதற்கு காரணம் இந்த ரெண்டு கட்சி. இன்னைக்கு ஊர்ல வந்து மரம் இருந்துச்சு, தெருவுக்கு இந்த லைன்ல ஒரு மரம், அந்த லைன்ல மரம் இருந்துச்சு. இன்னைக்கு மரமே இல்ல. கேட்டா டெவலப், ரோட்டை வந்து பெருசாக்குவோம் பெருசாக்குவோம் பெருசாக்குவோம்னு சொல்லிட்டு நாட்டு மக்களை நாசமாக்கிட்டாங்க. மரத்தை அழிச்சிட்டாங்களா? கடலோரம், கடலோரத்துல மீனவர்களை பூரா கடலோரத்தை விட்டு வெளியாக்கிட்டாங்க. அந்த மீனவர்கள் வாழ்வாதாரம் இல்லாம நிக்கிறாங்க இன்னைக்கு. அவங்க வாழ்வாதாரம் போன இதெல்லாம் இந்த மீனை ஏன் சொன்னா திமுக திமுக சொல்றோம்னா அவங்கள தானே கேட்க முடியும். இப்ப ஒரு அம்மா, என் பிள்ளைங்க இருக்காங்க, என் பிள்ளைங்க தப்பு செய்ய என்ன தானே கேட்பாங்க, என்ன பொண்ணு வளர்த்துருக்கீங்க, என்ன புள்ள வளர்த்துருக்கீங்க, என்ன உங்க பொண்ணுக்கு இப்படி பேசுது, என்ன சம்பந்தி கேட்பாங்கல்ல. நம்ம நல்லா வளர்த்தாதான் நல்ல பேரு. நீங்க நல்லா வளர்த்தணும், இந்த நாட்டை நல்லா வளர்த்தணும். ஒரு தாய்க்கு இருக்க கடமை தான் தலைவனுக்கும் இருக்கு. தாயும் தலைவனும் ஒன்றுதான். நீங்க வந்தப்ப என்ன பண்ண, நாட்டை பத்தி மட்டும் சிந்திக்கணும். வரும்போதே பாக்குறது ரெண்டாயிரம் ஏக்கர் எப்படியாச்சும் ஆட்டையை போட்டுறோம்.
அஞ்சாயிரம் ஏக்கர் எப்படியாச்சும் ஆட்டையை போடணும். இந்த சிந்தனையிலே வந்தீங்கன்னா மக்களுக்கு என்னடா செய்வீங்க? ஒண்ணும் செய்ய மாட்டீங்க. வந்தவொடனே கொள்ளை அடிக்கிறதுல நோக்கம். யார் யார்கிட்ட கஜெட்ல கையெழுத்து வாங்கணும், வாங்க நீ வாங்க நீ வாங்க, வேணா கட்டிங்க, நீ ரெண்டு ஏக்கர் எடுத்துக்கோ, ஓகே, நீ அஞ்சு ஏக்கர் எடுத்துக்க, நீ பத்து ஏக்கர் எடுத்துக்க, மிச்சம் நூத்தி தொண்ணூறு ஏக்கரா அடி என்கிட்ட. இப்படி யாருப்பா ஏழை இருக்காங்க திமுக சொல்லுங்கண்ணா, ஒரு ஏழையை காட்டுங்கண்ணா. நீங்க இருப்பீங்கண்ணா, ஏன்னா நீங்க எம்எல்ஏ எம்பி ஆகலல்ல, நீங்க ஆயிருந்தீங்கன்னா நீங்களும் இருப்பீங்க. சொல்ல முடியாது, மனுஷன் அண்டர் நிறையா வச்சிருப்பாரு. யார் திமுகவில் யாருண்ணா ஏழை? யாருக்கு பத்து கார் இல்லை, யாருக்கு அஞ்சு பங்களா இல்லை, யாருக்கு இருநூறு ஏக்கர் நிலம் இல்லை, யாருக்கு அஞ்சு ஃபேக்டரி இல்லை, யாருக்கு காலேஜ் இல்லை, யாருக்கு மெடிக்கல் காலேஜ் இல்லை? இன்னைக்கு வச்சிருக்க நர்சிங் காலேஜ் பூரா திமுக, வச்சிருக்க மெடிக்கல் காலேஜ் பூரா திமுக, இன்னைக்கு வச்சிருக்க பெரிய பெரிய மால் வந்து திமுக ஆகுது, சினிமா தேட்டர் திமுக ஆகுது. எந்த Tamilnadu ஐ விட்டு எல்லா நாட்டிலையும் இருக்கு. சுவிஸ் வங்கி வரைக்கும் பணம் வச்சிருக்காங்க. இது எங்க இருந்து வந்துச்சு முறை சொல்லணும்ல தம்பி. என்னோட தகுதிக்கு நான் இவ்வளவு சம்பாதிக்க முடியும், நான் இந்த வேலை செய்யறேன், எனக்கு அளவுக்கு மீறி பணம் வரும்பொழுது கேள்வி கேட்கணும். இந்த வழக்கறிஞர்களும் வாதாடுறதில்ல. கேட்டா திமுக வழக்கறிஞர்கள், திராவிட மாடல் வழக்கறிஞர்கள். அங்க ஜட்ஜி உக்காந்தாக்கா ஜட்ஜிக்கும் வாயை அடைச்சிடுறது, ஒன்னே மிரட்டிடுறது, இல்லைன்னா உருட்டிடுறது. உருட்டுறது இல்லை மிரட்டுறது, ஏதோ ஒண்ணு பண்ணி அங்கேயே ஆஃப் பண்ணிடுறீங்க. உங்களை யாரை தான் கண்டிக்கிறது? அந்த கடவுளை தான் கேட்கணும். அந்த கடவுள் தான் உங்களுக்கெல்லாம் வந்து கேட்கணும். அந்த கடவுளாகத்தான் நாம் தமிழர் கட்சி seeman வர இருக்கிறார், கேட்பார்.
எப்பா அந்த அம்மாவே சொன்னாங்கல்ல, தேன் எடுத்தா நாங்க எடுத்து நக்கி பார்ப்போம்னு.
ம் ஆ
அப்புறம் அதுக்கு பேர் என்ன அர்த்தம்?
ஐயா, நக்கினா தேனு நல்ல தேனான்னு நக்கி பாக்குறதுன்னா பணத்தை எண்ணி பார்க்கலாம், எண்ணி பார்க்கலாம், ஆட்டையே போடக்கூடாதுல்ல.
நாங்க ஆ ஆட்டையை போடுறதுக்கு அது என்ன ஆடா மாடா?
ஆஹ் மலை முழுங்கி மகாதேவங்க யாருன்னு கேட்டா இவர்கள் தான்.
ஆட்டை போட
ஆஹ் ஆறு அப்படியே ஆன்னு வாயை திறக்கும், அந்த பூதம் ஒண்ணு வாயை திறக்கும், அப்படியே ஆறு அப்படியே தண்ணி எல்லாம் உள்ள போயிடும், கமண்டலத்துக்குள்ள போயிடும்.
எந்த மலை
அகத்தியர் படத்துல தண்ணி பூரா கமண்டலத்துக்குள்ள போயிடும், ஆறே போயிடும், காவேரி ஆறே போயிடும். அந்த மாதிரி உள்ள போயிடுச்சு ஆறு பூரா. திராவிட மாடல், திராவிடம் திமுக, அண்ணா திமுக வாய்க்குள்ள போயிருச்சு. மலை முழுங்கி மகாதேவன், அதை பார்த்தீங்கன்னா இவர்கள் தான், இரண்டு பேரும் தான். ஒரு படம் ஒரு பூதம் இருக்கும், கல்யாணத்துக்கு சமைச்சு வச்சிருப்பாங்க. வெங்க திருப்பதி கல்யாணம் நடக்கும் அந்த சாமிக்கு. அந்த கல்யாணத்துல போய் பூதம் போய் அவ்வளோத்தையும் சாப்பிட்ரும். அந்த மாதிரி முழுங்கிக்கிட்டு இருக்காங்க அண்ணா திமுக கொஞ்சம். எப்படிப்பா நாடு நல்லா இருக்கும்? மக்களுக்கு எங்கேருந்து சோறு கிடைக்கும்? வயல் இல்லை, வயலை பூரா அழிச்சிட்டாங்க. ஒன்றும் விவசாயம் எல்லாம் இல்லைப்பா, வேலை வெட்டி இல்லை, பிள்ளைங்க படித்த பிள்ளைக்கு வேலை இல்லை, படிக்க முடியலை. நிறைய பிள்ளைங்க இன்னைக்கு துபாயில் போய் கஷ்டப்படுதுங்க. பத்தாயிரம் பாய் சம்பளத்துக்கு. ஏன் நம்ம நாட்டில் வேலை இல்லை? நம்ம நாட்டில் பொண்டாட்டி பிள்ளை விட்டு துபாயில போய் கிடக்குதுங்க. நம்ம நாட்டுல பிள்ளை விட்டு மலேசியா.
என்ன பேசுது ஏமா?
ஆமா, என்ன இருக்கீங்க?
என்ன இருக்கு?
அவன் வடவர்கள் பூரா Tamilnadu ல வந்து ஒன்னரை கோடி பேர் உட்காந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
யாரு
இங்க என்ன யாருன்னா பூரா பஞ்சாப் பஞ்சாப்காரன், ஹரியானாக்காரன், ஊப்பிக்காரன்.
அப்படியே என்னமோ வடக்கனுக்கு என்னமோ கலெக்டர் வேலையும் டாக்டர் வேலையும் வக்கீல் வேலையும் கொடுத்த மாதிரி பேசுறாரு பாருங்க.
அப்புறம் அவனுக்கு என்ன வசதி?
அவன் பிளாட்பாரத்துல உட்காந்து சப்பாத்தியை சுட்டு தின்னுகிட்டு இருக்கான். ஆஹ் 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 அதுல ஒரு பெருமை, வடக்கர்கள் வந்துட்டாங்க.
எப்படியோ இங்க வேலை நடக்குதுல்ல, மூணு வேளை சாப்பிட்றான்ல.
ஆமா,
வடக்கர் இங்க வேலை பார்க்குறான், இங்கே உன் ஆள் வேலை பார்க்க மாட்டேன்னு போனாக்கா அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்?
ஓ அப்ப எங்க பிள்ளைங்க எல்லாம் வந்து ரோட்ல சப்பாத்தி சுட்டு திங்கணுங்கிறீங்க.
ரோட்ல சாப்
Tamilnadu பிள்ளைங்க எல்லாம் வந்து எல்லாமே பில்டிங் தான் மண்ணள்ளணுங்கிறீங்க. Tamilnadu ல பிறந்தவங்க பூரா கல்லு தான் தூக்கணும்ன்றீங்க.
நல்லா படிச்சா வேலைக்கு போ, படிக்கலைன்னா பண்ணு.
இல்லையே இல்லையே, வேலை இல்லையே, கிடைக்கலையே.
ஆஹ் கிடைக்கல.
கிடைச்சா ஏன் போக மாட்டேங்கிறாங்க? போனவனதான் லஞ்சம் கேக்குறாங்க. வேலைக்கு அப்ளிகேஷன் கொடுத்தாக்கா நம்ம ராஜேந்திர பாலாஜி மாதிரி ஒருத்தர் கிடைச்சா என்ன ஆகும்? வேலை எப்படி கிடைக்கும்? அப்ளிகேஷனையும் அவங்க கொடுத்துருவாரு, வாங்கிடுவாரு, லஞ்சமும் வாங்கிடுவாரு, வேலை கிடைக்காது. இது அப்படிதான் அப்படிதான் நடக்குதுண்ணா. இதெல்லாம் என்ன சொல்றேன்னா, நான் இவர்கள் மேல குறை சொல்ல கவனிக்கணும். ஒரு அரசாங்கம் பண்றவங்க இப்ப நாம இருக்கோம், வீட்டுல என்ன நடக்குது தெரியுதா இல்லையா நம்மளுக்கு? எந்த பொருள் எங்க போகுது, எந்த பொருள் எங்க வரும், வீட்டை ஃபாலோ பண்றோம். ஒரு தெருவுல இருக்கவன் தெருவு தலைவர் என்ன தெருவை கவனிக்கணும். நாட்டினுடைய முதலமைச்சர் பார்த்துதான் ஆகணும். கல்வியா இது இருக்கா, சட்டத்தை போடுங்க. சமாதி கட்டும் போது நைட்டோட நைட்டா இடம் வாங்குனீங்கல்ல, அப்படியே பீச்சில தான் வைப்போம், எங்க அப்பா இங்கதான் புதைப்போம் அப்படியே அழுதிங்கல்ல. கோர்ட்டு கதவை தட்டி விடிய விடிய ஜட்ஜ தூங்காம உட்காந்து விடிஞ்சு வந்து புதைச்சிங்கல்ல. அந்த ஆர்வம் மக்கள் மேல இருக்கணும்.
ஏன்
அந்த ஆர்வம் மக்கள் மேல இருக்கணும்.
அந்த ஆர்வம் இல்லாம தான் நீங்க எல்லாம் வந்து இவ்வளவு தூரம் கெ கெட்டிக்காரத்தனமா உட்காந்து பேசுறீங்களாக்கும்.
எங்களை பேச வைக்கிறதே நீங்க தானே. அவங்க பேசுற அளவுக்கு ஏன் நடந்துக்கிறீங்க?
இதான் சொல்றேன், நாங்க தான் பேச வச்சிருக்கோம்.
ஆனா ஒன்னாச்சும் நான் வந்து பாராட்ட முடியல. நாட்டு நடப்பு அப்படி இருக்கு. நாட்டு நடப்பு மீடியா அதிகமாயிடுச்சு, பேச்சாளர் அதிகமாயிடும், அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குங்க. ஆயிரம் பிரச்சனை பேசிதானே ஆகணும். இப்படி பேசினாலாவது சொன்னாலாவது இந்த மரம் மண்டைக்கு உரைக்கி தானே சொல்றோங்க. சொல்றோம், பார்க்கட்டும், கேட்கட்டும். என்னடா இவங்கெல்லாம் இப்படி ஆதங்கமா சொல்றோம். என்னடாங்க நான் என்ன சொல்றேன், பணம் சம்பாரிச்சிட்டேன் தம்பி, கோடி கோடியா சம்பாரிச்சிட்டாங்க, அது ஒரு பக்கம். உங்க பிள்ளைங்களெல்லாம் செட்டில் பண்ணிட்டீங்க, ரைட்டு. உங்களுக்கு ரெண்டு வீடு, மூணு வீடு, சின்ன வீடு, பெரிய வீடு, நடு வீடு செட்டில் ஆயிட்டீங்க, ரைட்டு. கொஞ்சமாச்சும் மக்களுக்கு செய்யுங்க. ஆயிரம் ரூபாய் இலவசம் கேட்டா ஆயிரம் ரூபாய் தருகிறோமே. அப்ப எப்படி வச்சிருக்கீங்க இந்த நாட்டு மக்களை? என்ன பேசுறீங்க? Tamilnadu மக்கள் எப்படி இருக்காங்க? மாசம் ஆயிரம் ரூபாய் குடும்பம் பண்றாங்க. ஒரு பஸ்ஸுக்கு அஞ்சு ரூபாய் டிக்கெட் கொடுத்து போக முடியாம இலவச பஸ்ல அனுப்புறீங்க. அப்படிதான் மக்களை வச்சிருக்கீங்க.
வீட்டுல சாப்பாடு இல்ல, காலையில சத்துணவு போய் இதுல கிச்சடி போட்டாங்களாமா, அப்புறம் உப்புமா மாத்தி வெரைட்டி வெரைட்டியா போடுறாங்களாமா, உப்புமா கிச்சடியா அப்படியே வெரைட்டி வெரைட்டியா பிள்ளைங்களுக்கு. அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம Tamilnadu ல நிறைய பிள்ளைங்க, எந்த நாட்டுல இல்ல தம்பி, எந்த நாட்டுலயும் கிடையாது. ஒரு ஏழை வந்து இப்ப வாழ்றான்னா அந்த நாடு நாசமா போயிடுச்சுன்னு அர்த்தம். சாப்பாடு இல்லாம ஒரு பிள்ளைங்க தூங்குதுன்னா அந்த நாடு நாசமா போச்சுன்னு அர்த்தம். அந்த தலைவன் சரியில்லைன்னு அர்த்தம். நம்மளுக்கு என்ன இல்லை? நிலம் இருக்கு, வளம் இருக்கு, விவசாயம் இருக்கு, ஆறு இருக்கு, நீர் இருக்கு, மழை இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்ம ஊர் இருக்கு.
எல்லாம் இருக்கு, எல்லாம் சோம்பேறியெல்லாம் இருக்க.
எங்க சுவாமி?
வேலை வெட்டி போகாம வீட்லயே உக்காந்து பொண்டாட்டியை சுத்தி சுத்தி வந்துட்டு உக்காந்துட்டு இருந்தாங்க.
ஆ ஆமா, போய் பாருங்க.
வேலை வெட்டிக்கு போகணும் ஆம்பளை.
விவசாயம் நட்டிருக்கான் தம்பி, விவசாயம் நட்டிருக்கான்.
ஆமா,
மழை பெஞ்சா வயலுக்குள்ள நின்று அழிஞ்சு போகுது, அழுகுறான். காத்து அடிச்சாக்கா அப்படியே கொட்டிடுது. அதுக்கு ஒரு நல்ல தூர் வாரினாக்கா அந்த மழை பெய்யும் போது தண்ணி பூரா ஓடிடும். தூரு வாடுறது இல்ல. ஆத்துல தண்ணி மழை பெஞ்சா தண்ணி நிக்கிறது இல்ல, ஏன்னா மேடா இருக்கு, நேரா போய் கடல்ல போய் கலந்துருது. விவசாயி விவசாயம் பண்ண முடியல. வருஷா வருஷம் லட்சக்கணமா பேங்க்ல கடன் கொடுக்குறீங்க, கடனை திருப்பி தரலன்னா டிராக்டரை தூக்கிறீங்க, நிலத்தை ஜப்தி பண்ணிடுறீங்க. தூக்க மட்டும் தொங்கிடுறான் விவசாயி. பார்த்தாங்க, அப்பா செத்து போயிட்டான், புள்ள எப்படி கடன் வாங்க முடியும்? வாங்க முடியல. விவசாயம் கெட்டு போச்சு உங்களாலதான். நீங்க என்ன பண்ணணும், காசு இல்லாம இல்லை, அதெல்லாம் ஒரு ஒரு முறைப்படுத்தணும்ண்ணே.
இல்ல நான் கேட்கிறேன் தெரியாம, என் மாப்பிள்ளை மாதிரியே எல்லாம் சீமான மாதிரியே பேச ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆ ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே, இல்லை பாக்குறோண்ணே, இல்லை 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 ட்ரைனிங்லாம் நாங்கள் பார்க்குறோம்.
நல்லா ட்ரைனிங் கொடுக்குறாரோ? தனியா கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாத்துக்கும் ட்ரைனிங்கா ட்ரைனிங் கொடுக்குறாரு போல இருக்கு.
நாங்கள் வந்து அதை அதை மனசார பார்க்குறோம்.
ஓஹோ, அதனால இந்த மாதிரி பொய்யான தகவல்களை பரப்புரை பண்ண சொல்லி சொல்லிட்டு இருக்காரு.
மக்களை வந்து மக்களோட மக்களா இருக்கோம்.
நீங்களும் பொய்யா பேசுறீங்க.
பொய்யா பேசுறோமா?
பேசுறது பூரா பொய். ஒரு உண்மை, ஒரு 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 ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட நீங்க பேசுனதுல உண்மை இல்லை.
ஆமா ஆமா. ஐயோ ஐயோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணன் தான் சொன்னாரு, வடக்கம் பூரா ரோட்ல வேலை செய்யறோம் ஒன்றரை லட்சம் பேரு, நீங்களும் செய்யுங்கன்னாரு.
ஆமா ஆமா, ஏன் அதுல என்ன இருக்கு?
ஆ கிடைக்கலையா வேலை?
வேலை பார்க்கறதுல என்ன கௌரவம்? கௌரவம் என்ன இருக்கு?
வடக்கனுக்கு தான் கம்மி சம்பளத்தை கொடுத்து ஏமாத்தி வச்சு பொழப்பு நடத்துறீங்க நீங்க.
ஆஹ் அவர் ஒரு மேசன் வந்து ஆஹ்
கட்டட வேலைக்கு வடக்கன் வந்துட்டான். அம்மா இது தஞ்சாவூர் பக்கம் பட்டுக்கோட்டை பக்கம்லாம் வந்து வயல்ல நடவு நடுறாம்பி, வயல்ல நடவு நடுறாங்க இந்திக்காரன், வடக்கன்ஸ் நடுறாங்க. அது சொல்றாங்க அன்னைக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, ஒரு முட்டை மைதா மாவு வாங்கி கொடுத்தா மாட்டுக்கொட்டாவில சுத்தி துணியை போட்டு அடைச்சிக்கிட்டு சப்பாத்தியை சுட்டு தின்னுக்கிட்டு காலைல ஏழு மணிக்கு போய் நடவு நட போது சாயந்தரம் ஏழு மணிக்கு வரைக்கும் நடவு நடுறாங்க. இங்க தமிழன் என்ன பண்றான், அஞ்சு மணிக்கு கரையேறான். ஏன் ஏறுறான்? பிராந்தி கடை போகும்போதே மதுக்கடை அப்படியே இழுத்துருது. சாயந்தரம் வேலை முடிச்சு வரும்போது அப்படியே மதுக்கடை இழுத்துருது. நீங்க தான் மக்களை பூரா டைவர்ட் பண்ணி பிராந்திகள்ல விட்டீங்களா?
ஏங்க அவன் உடம்பு வலி இல்லாம வேலை பார்க்கிறவன், வேலை பார்க்குற மக்கள் வந்து உடம்பு வலி, கால் வலி, மேல் வலி தீர்றதுக்காக அரசு மதுக்கடையை திறந்துருக்கு.
ஆஹ் குடியிருக்கிற மக்களை பூரா குடிகார மக்களாக்குனது உங்க அரசாங்கம்.
அவங்க எல்லாம் மது பிரியர்கள், மதுவை சாப்பிட்றாங்க. அதுல உங்களுக்கு என்ன? ஒரு பூவுல போய் வண்டு தேன் எடுக்கிறது மாதிரி அதுக்கு போய் அவங்க அந்த இதை எடுக்கிறாங்க, அது உடம்பு வலி தீருது. இதை போய் இவ்வளவு குற்றமா பேசுறீங்க?
ஆமா, நாங்க திராவிட மாடல் என்ன செஞ்சாலும் மாடல் மாடலா அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம்.
ஆமா ஆமா,
நாங்க திராவிட மாடல் என்ன திருட்டு வேலை செஞ்சாலும் அதை டயலாக் மாத்தி சொல்லுவோம். நாங்கள் திருடலைன்னா வேற யாராச்சும் திருடிட்டு போயிடுவாங்க. அப்படி வண்டுல வந்து வண்டு போய் தேன் குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்க.
இது
வண்டுல தேன் குடிக்கிற மாதிரி குடியல, வண்டையா குடிச்சிட்டு வந்துடுறானுங்க போய். அவன் மட்டையா போய் கிடக்குறான் ரோட்ல, துணி இல்லாம. அவன் பொண்டாட்டில தாள் ரெண்டரை லட்சம் பொண்ணுங்க தாலி எடுத்து கிடக்குறாங்களே. அப்படியே பூவுல போய் வண்டு தேன் குடிச்சா ஏன் தாலி இருக்கிறாங்க ரெண்டரை லட்சம் பேரு?
அதான் அவனை கேட்கணும், எதுக்குடா இவ்வளவு குடி, மொடா குடி எது குடிக்கிற?
யார கேட்கணும்? ஆமா, அது குடிச்சா அந்த மாதிரி போதையில கொண்டு வச்சு வேலைக்கு போக மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க, குடும்பம் பண்றது இல்ல, பெண்கள்கிட்ட சண்டை போடுறது. எவ்வளவு பெண்கள் மன உளைச்சல்ல இருக்காங்க தெரியுமா தம்பி? எவ்வளவு பெண்கள் தெரியுமா? எல்லாம் வேலைக்கு போறாங்க.
இங்க பாரு, இதுக்கெல்லாம் நாங்க முடிவு கட்டுவோம். எங்க இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க ஆட்சி அமைக்கட்டும்.
எப்போ? இருபத்தி ஆறுல.
எங்க ஆட்சி அமைஞ்ச உடனே சாராய கடையை பூரா இப்ப நாங்க இப்ப ஐநூறு கடை மூடிட்டோம்.
இப்ப யாராச்சு?
இப்ப தேர்தலுக்கு முன்னாடி இன்னொரு ஐநூறு கடை மூடிடுவோம், ஆயிரம் கடை மூடிடுவோம்.
பாப்பா சரி சரி.
தேர்தல் முடிஞ்சு மீண்டும் ஆட்சிக்கு வரும்போது இந்த சாராய கடை பூரா மூடிட்டு அதே ஒரு ஆறாயிரத்தி சொச்சம் கடை இருக்கு.
ஆ, மொத்தம் எவ்வளவு கடன் இருக்கு Tamilnadu ல? ஆறாயிரம் சொச்சம் கடை இருக்கும். ஆறாயிரம் தெருவுக்கு நாலு கடை.
சரியா? தெருவுக்கு நாலு கடையும் இல்லை, நாற்பது கடையும் இல்லை.
ம்,
தெருவுக்கு இங்க இருக்க அந்த ஏரியாவுக்கு ஒரு கடை ரெண்டு கடை இருக்கும், அவ்வளவுதான்.
ஒரு ஒரு கடை ரெண்டு கடை. எல்லாம் யாரு கடை? உங்க கடை தானே?
அரசாங்கத்து கடை தான்,
அரச அரசாங்கம் வருமானம் யாருக்கு போகுது? அரசாங்கத்துக்கு போகுதா?
அரசாங்கத்துக்கு தான், அரசாங்கம் தான் போகும்.
சரி.
அப்புறம் என்ன உங்களுக்கா?
ஃபேக்டரி யாருன்னு வச்சிருக்கா? பிராந்தி கடை கம்பெனி யாரு வச்சிருக்கா? காய்ச்சி ஊத்துறது
காய்ச்சி ஊத்துறது தனியார் வச்சிருக்காங்க.
தனியார் யாரு? உங்க கட்சிக்காரவங்க தான்.
எங்க கட்சிக்காரவங்க ஏமா மிடாசு மிடாசு எல்லாம் வந்து எங்க கட்சியா?
ஆமா, அது சசிகலா, அது ஒண்ணுதான்.
ஆஹ் அது உங்க பங்காளி, உங்க சசி யாரு உனக்கு?
அது மிடாஸ் மட்டும்தான் சசிகலா. அது யாரு? ஆமா ஆமா, பங்காளியாவே இருக்கட்டும், வச்சிருக்காங்க.
ஆஹ் அப்புறம்
எட்டியார் பாலுக்கு இருக்கு.
அவர் யாரு?
ஜெக அவர் யாரு?
அவர் உனக்கு மச்சான் வேணும்.
சரி, உங்க கட்சியில தானே கட்டுப்படுத்தணும்ல, கட்டுப்படுத்தணும்ல.
ஆஹ் அப்புறம் என்ன? சும்மா எல்லாம் உன் சொந்த பந்தங்க தான் வச்சிருக்காங்க எல்லாரும்.
இப்போ தம்பி மருத்துவக் கல்லூரியும் வச்சிருக்காங்க, அதை ஃபீஸ் வாங்குறாங்க அதிகமா.
ஆஹ்
அது இன்ஜினியரிங் காலேஜ் வச்சிருக்காங்க, ஃபீஸ் வாங்குறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் குறைக்கணும். அது யோசிக்கணும், இவ்வளோ ஃபீஸ் கட்ட முடியுமா, மக்களால முடியுமா? இப்போ நீட்டு தேர்வு அந்த அம்மா சொன்னாங்க, நான் வந்து ரத்து செய்வேன்னு சொன்னாங்க, பண்ணிட்டாங்களா கனிமொழி அக்கா? இவரு சொன்னாரு, உதயநிதி சொன்னாரு, அந்த நீட் ரகசியம் எங்களுக்கு தெரியும், வந்தோட ரகசியம் பண்ணல. இந்த பாருங்க, பரீட்சை முடிஞ்சிட்டு பிளஸ் டூ முடிச்ச பசங்க மருத்துவம் படிக்கிறதுக்கு அலையா அலையுது. நீட்டு கேட்கறான், ஒரு கோடி ஒன்றரை கோடி கேட்கறான், பயப்படுது பிள்ளைங்க. எல்லாம் வெளிநாடுக்கு பேக்க.
மருத்துவம் படிக்கிற பிள்ளைங்க நீங்க ஆஸ்திரேலியாவுக்கும் தாய்லாந்துக்கும் கனடாவுக்கும் போயிட்டு இருக்க பிள்ளைங்க. செலவு பண்ணாலும் பரவாயில்ல, ஃபெயில் ஆகாம படிக்கும்ல. இங்க நீட்டு தள்ளி மூணு தடவை ஃபெயிலு, நீட் எழுதி ரெண்டு தடவை ஃபெயில். அந்த நீட்டை ரத்து செய்யறேன்னு சொன்னாரு அவரு, அது செய்யல. கச்சத்தீவை இப்ப மீட்டுறான்றாரு நம்ம ஸ்டாலின் அவர்கள். கொடுத்ததே இவங்க தான், இப்ப மீட்டுறேங்கிறாரு. காரணம் வந்து அண்ணன் சொன்ன மாதிரிதான். அண்ணன் சொன்னாரு பாத்தீங்களா, இருபத்தி ஆறு எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி பயணிக்கிறது இவர்கள் பயணம். இன்னமும் மக்கள் ஏமாறுறாங்க.
ஆமா, உங்க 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 அண்ணன், உங்க உடன்பிறவா சகோதரர் சீம் செந்தமிழன் seeman மே மாசம் பதினெட்டாம் தேதி அறிவிக்கிறாராமே, க நாடாளு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒன்று வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கிறாராமே.
ஆ ஆ அண்ணன் seeman, செந்தமிழன் seeman. ஆ ஆ என்ன அறிவிக்கிறாரு? ஆமா, ஏற்கனவே பாதி பேரை செலக்ட் பண்ணிட்டாங்களா?
நீங்கள் அதுல இருக்கீங்களா?
இல்ல, நம்மெல்லாம் இல்ல, சொல்ல முடியாது.
அப்படியா? அது பூரா அதெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு தான் கொடுக்குறாராமே, எல்லாம் முப்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவங்களாம்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. திறமைசாலிகள் பார்த்தா கொடுக்குறாரு அந்தந்த.
முப்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு தான் கொடுக்குறோம்னு சொல்றாரு. அப்புறம் நீ இல்லை இல்லைன்னா
ஆமா, கொடுக்கணும். சின்ன பிள்ளைங்க நல்லா பேசும், ஓடும் வேகமா, திறமைசாலி, படிப்பு அதிகம், நம்மளோட ரெண்டு டிகிரி கூட படிச்சிருக்கோம். அப்புறம் திமுக மாதிரி பூரா கிழவனுக்கா கொடுக்க சொல்றீங்களா? எல்லாம் எழுபத்தி ஏழு வயசு, எழுபத்தி நாலு வயசு, எழுபத்தி ரெண்டு வயசு, நடக்க முடியல. அவங்களெல்லாம் எம்எல்ஏ, அங்க எம்பி, அங்க போய் எல்லாம் சாஞ்சி கிடக்கு, பேச முடியல. நாம் தமிழர் வந்து அப்படி இளைஞர்கள் படையில, இளைஞர்கள் உங்கள்கிட்ட இளைஞர்கள் இல்லை. உங்க இளைஞர்கள்லாம் பிராந்தி கடையில இருக்காங்க. இன்னும் மத்த இளைஞர்கள் தான் கோட்டரை கோழி பிரியாணி குடிச்சு ஓரமா உட்கார வச்சிருவீங்க. இன்னும் கொஞ்சம் இளைஞர்களை விசில் அடிக்க விட்டுருவீங்க டேப்பு இதுக்கு பந்தலுக்கு கீழே. நாங்க இளைஞர்களாம் அண்ணன் போடுறோன்னா பாராட்டுறோம், எங்களுக்கு பதவி வேணாம், இளைஞர்கள் வரணும், இந்த நாட்டை காப்பாற்றணும். ஏன்னா வருங்கால சந்ததிகள் நல்லா இருக்கட்டும் தம்பி. நாங்க போயிட்டோம், நாங்க சின்ன பிள்ளை சந்தோஷமா இருந்தோம். அதாவது திமுக வருவதற்கு முன்பு நல்லா தான் இருந்தோம். குடும்பமா நல்லா பைப்ல போய் தண்ணியை பிடிச்சு குடிச்சோம், கடையில வாங்கி சாப்பிட்டோம்.
ஏமா அன்னைக்கு எவ்வளவு பேர் Tamilnadu ல இருந்தாங்க?
ஆமா,
மொத்தமே மொத்தமே நான் Tamilnadu ல நாலு கோடி மக்கள் தான் இருந்தாங்க.
சரி
இன்னைக்கு Tamilnadu ல பத்து கோடி மக்கள் இருக்கோம்.
சரி,
நாலு கோடி எங்க பத்து கோடி இருக்கும்போது எல்லாமே பற்றாக்குறை வரும் இல்லம்மா.
அததான் karunanithi குடும்ப கட்டுப்பாடை கொண்டாந்து கட் பண்ணி விட்டாரா?
ஆஹ்
இல்லைன்னா என்ன இருநூறு கோடியா இருக்கும்.
ஆஹ்
ரெண்டு குழந்தைக்கு மேல பெத்தவ கூட குடும்ப கட்டுப்பாடை பண்ணி விட்டா எல்லாருக்கும். முதல்ல ஆண்களுக்கு பண்ணி விட்டது, அப்புறம் பெண்களுக்கு பண்ணி விட்டாரு.
அது நல்லது தானே.
ஆண்கள் பண்ணிக்கிட்டாக்கா பெண்களுக்கு குழந்தை பிறந்ததுன்னு சொல்லிட்டு பெண்களையும் கட் பண்ணி விட்டாரு. அப்புறம் ஆண்கள் வந்து எங்க வேணா போகலாம் வரலாம், பெண்கள் மட்டும் பாதிக்கணும்னு சொல்லிட்டு பெண்கள் குடும்ப கட்டுப்பாடை பண்ணி இந்த நாட்டோட வளர்ச்சியை தடுத்தது karunanithi தானே.
வளர்ச்சி
ஆமா, இன்னும் நூறு கோடி மக்கள் இருப்பாங்கன்னா ஜனத்தொகை என்ன?
ஏற்கனவே நூத்தி நாற்பது கோடி இருக்கும் இந்தியாவில.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். எல்லாருக்கும் என்ன உங்க திமுக சோறு போடுற மாதிரி பேசுறீங்க. அவன் உழைச்சு அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், அவன் பொண்டாட்டிக்கு அவன் பிள்ளைக்கு அவன் சோறு போடுறான், அவங்க அம்மா அப்பாவுக்கு அவன் சோறு போடுறான்.
நாங்க தாங்க சோறு போடுறோம்.
நீங்க மொத்தமா சேர்த்து சுருட்டி வச்சிருக்கீங்களே, அத உலகத்துக்கே சோறு போடலாம், ஒருத்தருக்கு சோறு போட மாட்டீங்க. ஒரு உப்புமாவை கிச்சடியும் கொடுத்துட்டு ஓயாம ஊத்தி ஊத்தி காட்டுறீங்க. அதை ஆத்தாத்தன ஆத்துறாங்க. கிச்சடி போட்டோம், இன்றைக்கு உப்புமா போட்டோம் தெரியுமா? ஏன்னா கிச்சடி வந்து எதுல செய்யறாங்க? உப்புமா. இதுவும் ரவா அதுவும் ரவா.
முட்டை போட்டோம்.
முட்டை போட்டா முட்டை முட்டை கிச்சடி வராது, அது போட்டா வேற. முட்டை போடலாம், அது வந்து கிச்சடி வராது, அது வேற வரும்.
இல்ல இல்ல மத்தியான சாப்பாட்டுக்கு முட்டை கொடுக்குறோம்.
ஆஹ் ஒரு முட்டை, அதுக்குதான் அன்னைக்கு ஒரு புள்ள போய் முட்டையை பார்த்ததுதான் விளக்க மாத்திர அடிச்சது ஒரு மிஸ். அதை எங்கிட்ட திருத்தனமா விட்டு. இதெல்லாம் என்ன நான் சொல்றேன்னா, இதையெல்லாம் வந்து ஸ்டாலின் பார்க்க முடியாது. ஒரு ஒரு இடத்துலயும் ஸ்டாலின் போக முடியாது. அந்தந்த பகுதியில இருக்கவங்க இருக்காங்கல்ல, அவங்க நோட் பண்ணணும். அவங்கள இவங்க கேட்கணும், இவங்களை இவங்க கேட்கணும், இவங்களை இவங்க கேட்கணும், இவங்களை இவரு கேட்கணும். ஸ்டாலின் ஒண்ணுமே பண்றதில்ல. ஆஹா, அந்த வகையில அப்படியே முழிக்கிறது. உடனே பேப்பரை பார்ப்பாரு, அதையும் பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் பாரு. அவருக்கு பேச தெரியல, படிக்க. நான் என்ன சொன்னா, நான் வயசு நாங்கள் வந்து ஸ்டாலின் தப்பா சொல்ல, அவர் மனிதர் தான், எங்களோட பிறந்தவர், எங்கள் அண்ணன் தான். வயசு எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது, எழுபத்தி ரெண்டு வயசு ஆச்சானா வயசாச்சு, உடம்பு முடியல அவருக்கு. பணம் இருக்கு, காசு இருக்கு, பேர் இருக்கு, புகழ் இருக்கு, இன்னும் என்ன வேணும்? அழகா உட்காருங்க, ரெஸ்ட் எடுங்க, அமைதியா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, மூணு வேளை நல்லா தூங்குங்க. உங்களுக்கு ஏன் இந்த ஏச்சும் பேச்சும்? யாரே சாண்டுகிட்டு போட்டோம். போங்கு போங்கு போங்கு.
அடாடாடாடாடா, எவ்வளவு கரிசனம், எவ்வளவு கரிசனம்.
இந்த நாடே அவருக்கு என்ன நினைப்புன்னா, திமுகவுக்கு இந்த Tamilnadu வந்து அவரோட அப்பாவோட நாடுன்னு நினைப்பு. அந்த நினைப்புல இருந்து முதல் கோமாவில இருந்து வெளியில வரணும். அவங்க கோமாவில இருக்காங்க. இந்த நாடே என்னமோ karunanithi தான் உருவாக்கியது, அவர் கட்டி எழுப்பியது, அவர் தான் கடகால் வெட்டி செவுரு வச்சு கட்டி தமிழ்நாட்டை உருவாக்கியவர் karunanithi அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைண்ட்ல வந்து ஃபுல்லா ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. அதனால வந்து இந்த மெமரி லாஸ் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து அவங்க மெமரி லாஸ் ஆயிட்டாங்க ஃபுல்லா. அவர் அப்பா திராவிட மாடல்னா என்ன? karunanithi. திராவிட மாடல் என்றால் மு க ஸ்டாலின், திராவிட மாடல் என்றால் உதயநிதி, Tamilnadu என்றால் கனிமொழி. இப்படிதான் வந்து அவங்க கற்பனையில வாழ்றாங்க.
இப்படி எல்லாம் நீங்க கழுவி கழுவி ஊத்துனீங்க, நல்லா இருக்காத பாத்துக்கோங்க.
ஆஹ் ஏன் என்ன நல்லா இருக்காதுன்னா எது நல்லா இருக்காது? நாடு நல்லா இருக்காதா?
ஆமா இல்ல ம் ஆமா ஆமா அப்பா வேணாம்ப்பா, முடிப்பா, போதும்ப்பா.
அதான் நாசமா போச்சே, இனிமே எங்க நல்லா இருக்கிறது? அதான் ஏற்கனவே நாசமா போச்சு. நாங்கெல்லாம்
அந்த அம்மா பேசுறது
ஏன்னா உண்மைதானே சொல்றேன். இல்ல இருபத்தி நான் பாருங்க தம்பி, நான் அமைதியா போயிட்டு இருந்தேன்.
உண்மையைத்தான் சொல்றீங்க, உண்மையைத்தான்.
இவர் தான் தேவையில்லாம இருபத்தாறு ஆட்சியும் நாங்க ஜெயிப்போம்னாரு. இவர் தானே வாய விட்டாரு. இப்போ அப்ப இன்னும் எவ்வளவு ஆசையை பாருங்க, இன்னமும் இன்னமும் சுரண்டணும். ஒண்ணு இல்ல சுரண்ட, மலையை வலிச்சிட்டீங்க, மண்ணை அழிச்சிட்டீங்க, என்ன இருக்கு? கர்ப்பப்பை அந்து போச்சு, வெறும் வயிறு தான் இருக்கு மாதா கிட்ட. பூமி தாய் செத்து போய் கிடக்குறா.
பூமி தாய் வந்து மயக்கத்துல கிடக்குறா. கொஞ்சம் தட்டி நாங்க எழுப்புறோம், விடுங்க, தயவு செஞ்சு தயவு செஞ்சு விட்டுட்டு போ.
சரி,
இன்னமும் வந்து ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து எப்படியாவது இருபத்தி ஆறுல ஜெயிச்சிடும், எப்படியா ஜெயி பாப்போம் பாப்போம்.
ஜெயிக்கிறோமா இல்லையான்னு பாரு.
உங்களுக்கு எனக்கு பந்தயம், நாம் தமிழர் ஜெயிக்குது
ஒரு தொகுதியில் ஒரு தொகுதியில கூட நாம் தமிழர் டெபாசிட் வாங்காது.
பாக்கலாம்ப்பா. உங்களுக்கு எனக்கு பந்தயம், எதை வச்சுக்குவோம்.
வந்தேன் தான் வச்சுக்கோ வச்சுக்கோ, பார்ப்போம்.
உங்களை வந்து மேல ஏற விடாத பண்றதா நாம் தமிழரோட வேலை. அது செய்யலைன்னா பாருங்க.
டெபாசிட் டெபாசிட் வாங்கிட்டீங்கன்னா அன்னைக்கு பேசுவோம் போங்க.
ஆஹ் எங்க அண்ணன் seeman, எங்க அண்ணன் seeman சொல்லு சொன்ன மாதிரி உங்களை தலையெடுக்க முடியாம தவிடுபடி ஆக்குறதா நாம் தமிழர் கட்சியின் ஒரே கொள்கை.
ஆ ஆ சரி சரி,
இது நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாப்போம்.
பார்ப்போம் பார்ப்போம் பொறுத்து பார்ப்போம்.
எங்க அண்ணன் seeman முதலமைச்சரா வருவாரு. அண்ணன் மக்கள் எல்லாம் விழிச்சிட்டாங்க, படிச்சுட்டாங்க, அறிவு தெரிஞ்சிட்டு கருத்தியல் ஆயிட்டாங்க, களத்துல இறங்கிட்டாங்க இளைஞர்கள்லாம், முதியோர்கள்லாம் ஒதுங்கிடணும்.
சரி சரி.